Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களை பேசிக்கொண்டு வருகின்றேன், தரிசனம் செய்து வருகின்றேன். அப்படி இருக்கக்கூடிய தலங்கள்ல இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் இருபத்தி ஐந்தாவது தலம். ரொம்பவே உலக புகழ்பெற்ற தலங்கள்னு சில உள்ளன. அப்படி திருமணத்திற்கு என்றே சிவாலயத்தில் புகழ்பெற்ற திருமணஞ்சேரி அப்படின்ற தலத்தை தான் இன்று நாம தரிசிக்க இருக்கின்றோம். மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். இதுக்கு முன்னாடி பார்த்த எதிர்கொள் பாடியை மேலை திருமணஞ்சேரின்னு அழைப்பார்கள். இந்த திருமணஞ்சேரியை கீழை திருமணஞ்சேரி என்று அழைக்கிறார்கள். திருமணஞ்சேரின்னு சொன்னாலே இந்த ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் இறைவனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா உத்வேகநாதர். ஆனாலும் பிரசித்தி பெற்ற பெயர் கல்யாண சுந்தரேஸ்வரர். அம்பிகை கோகிலாம்பாள் என்ற பெயரோடு இருக்கிறாள். இறைவனுக்கும் இறைவியும் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணம் தான், என்றும் இளமைதான். விளையாட்டா என்னுடைய குருநாதர் கூட சொல்றது உண்டு. இப்போ எந்த ஆலயத்துக்கிட்ட இருக்குமோ, உதாரணத்துக்கு மதுரையில் வாழறோம்னு வைங்களேன், சித்திரை மாதத்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை அங்கேயே நான் கால காலமாக என்னுடைய குடும்பம் வாழ்கிறது என்றால் ஒரு மூன்று நான்கு தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த எங்களுடைய பாட்டனார் கூட அந்த சித்திரை வைபவத்தை தரிசித்திருப்பார்கள். அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா, அப்புறம் நான், என்னுடைய மகன், அதுக்கப்புறம் பேரன், இப்படி நம்ம தான் மாறிண்டே இருப்போம். ஆனால் இறைவனும் இறைவியும் இளமையோடு எல்லா சித்திரைக்கும் புதுமண தம்பதிகளாகவே ஜொலிப்பார்கள். அப்படிதானே கொண்டாடி மகிழ்கின்றோம். எல்லா ஆலயத்திலுமே திருமண வைபவம்னு உண்டு. கும்பாபிஷேகம் நடந்தா திருமண வைபவம் உண்டு. இப்படி யாரெல்லாம் திருமணம் அந்த ஒரு பாக்கியத்திற்காக இருக்கிறார்களோ இந்த ஆலயம் வந்து இறைவனுக்கு மாலை சாற்றி வணங்கினால் அத்துணை புண்ணியம், நல்ல வரன் கண்டிப்பாக கைகூடும். இறைவி இறைவனிடம் சொன்னாராம், இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாமா, எங்கேயாவது விமரிசையா அப்படின்னு கேட்கும் பொழுது மறுபடியும் இருவரும் சேர்ந்து திருமணம் செய்து கொண்ட இடம். இறைவனும் இறைவியும் கைகோர்த்த வண்ணத்தில் திருமண நேரத்தில் காட்சியளிப்பார்கள். இது ஒரு அற்புத காட்சி. இந்த இடத்துல திருமண பாக்கியம் மட்டுமானா இல்லை, ராகு கேது தோஷ நிவர்த்தி தலமும் இது. குழந்தை பாக்கியம் வேணும்னா ராகுக்கு பரிகாரம் செய்து இங்கே குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். இது எல்லாத்துக்குமே மேலே பார்த்தீங்கன்னா இறைவி மனமுவந்து பரத மகரிஷிக்கு பிறந்து மகளாக வளர்ந்து இங்கே இறைவனுடைய கரத்தை கோர்த்து கொள்கின்றாள். அப்படி ஒரு அழகான மூர்த்தம். அதனால இறைவியினுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே புன்முறுவலோட ரொம்ப சிரிச்ச கோலத்தில் அம்பிகையானவள் ரொம்பவே அழகாக காட்சி தருகின்றாள். அதனால யாரெல்லாம் திருமண பாக்கியம் வேண்டுமோ இங்கு வர வேண்டும். இன்னொரு அழகான விஷயம் என்னன்னா, இறைவன் இறைவி தனியாக இருக்கும் பொழுது, முருகப்பெருமான் உதிப்பதற்கு முன்பு தனியாக கைலாயத்தில் இருக்கும் பொழுது மன்மதன் வருகின்றான். மலர் கணையை இறைவன் மீது அவருக்கு காமத்தை கொடுப்பதற்காக அவன் ஏவுகின்றான். எதனால? அப்பதானே அவருக்கு இறைவன் மீது ஆசை வரும். சீக்கிரம் முருகக் கடவுள் வருவார், சீக்கிரம் தேவர்கள் அங்கே அசுர ஆட்சியிலிருந்து விடுதலை பெறுவார்கள். இதுதான் நோக்கம். இறைவனுடைய அந்த கருணையால் அப்படியே யோகத்தில் இருக்கார். கண்ணை திறந்த உடனே காமனை தகனம் செய்கின்றார். அந்த நெற்றிக்கண்ணால் அவருக்கு முருகனை கொடுக்கவும் முடியும், காமத்தை கொடுத்தால் அழிக்கவும் முடியும். அந்த ஆற்றல் உடையது அந்த நெற்றிக்கண். ரதி தேவி ரொம்ப அழறா. என் கணவர் எதுக்காக வந்தார்? தேவர்களுக்கு எல்லாருக்குமே உதவி புரியணும் தானே வந்தார் இறைவா. நிஜமாவா உலக உயிர்களுக்கெல்லாம் காமம் கொடுப்பது போலவா உங்களுக்கு கொடுக்க வந்தார்? இல்லையே. தேவர்கள் மன்றாடினார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காக முருகக் கடவுள் சீக்கிரம் வர வேண்டும் என்றால் இறைவன் யோகத்திலிருந்து கலைந்து இறைவியின் கரம் பிடிக்க வேண்டும். இதனால தானே வந்தாள் இறைவா என்று ரதிதேவி அழுகிறாள். அவ சிறந்த சிவபக்தி. அவளுக்கு இறைவன் வாக்கு கொடுக்கிறார், எங்க கல்யாண நாளன்று அவன் உயிர் பெறுவான். அதுபோல திருமணஞ்சேரியில் நடக்கும் திருமண வைபவத்தன்று ரதிதேவியின் கண்ணிற்கு மட்டும் தெரியும் விதமாக மன்மதன் மறுபடியும் உயிர் பெற்று வருகின்றான். அதனால நமக்கும் ஏதாவது இழந்த விஷயங்கள் மறுபடியும் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த ஆலயத்தில் இருக்கும் மணவாள கோலத்தில் இருக்கும் ஈஸ்வரர் அருள் பாலிப்பார். இழந்த செல்வம், இழந்த பதவி, தீராத விஷயங்கள் இவை அனைத்திற்கும் உபாயமாக இருப்பது திருமணஞ்சேரி என்ற அற்புத ஆலயம். இங்கு இருக்கும் கோகிலாம்பாளும் இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரரும் நமக்கு வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் அருளுவார்கள். மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திரு சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.